சகோதர சகோதரிகளே ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு நாம் இப்போது இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மத்தியிலே ஆறக்கூடிய அந்த பாசிச பாஜக அரசாங்கத்தின் மூலமாக முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய சமூகம் ஏராளமான இன்னல்களை அனுபவித்து வருவதை நாம் பார்க்கிறோம் அப்படிப்பட்ட கால சூழல் இன்றைக்கு நாம் அறிந்திருக்கக்கூடிய வகையில் இந்த வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை நாடாளுமன்றத்திலும் இரு அவைகளுடைய விஷயத்திலே வந்து தாக்கல் செய்து அதை இன்றைக்கு இரவோடு இரவாக அவசர அவசரமாக அதை வந்து ஜனாதிபதியினுடைய ஒப்புதலுக்கு அனுப்பி கையெழுத்தும் வாங்கி இன்றைக்கு சட்டமாக ஆக்கியிருக்கின்றார்கள் நமக்கு ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்னாடி இதற்கான போராட்டங்கள் நம்ம கையில் எடுத்திருந்தாலும் கூட இன்றைக்கு மறுபடியும் இதற்கு எதிராக நாம் போராட்ட களங்களை தொடர்ச்சியாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த முஸ்லீம் சமூகம் தள்ளப்பட்டிருக்கு இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம் சமூகத்தில் வாழ்ந்த முன்னோர்கள் செல்வந்தர்கள் பணக்காரர்கள் அது மாதிரி மன்னர்களாக இருந்தவர்கள் இந்த சமூகத்தினுடைய மக்கள் பயன்பெற வேண்டும் என்று அல்லாஹவுடைய பாதையில் தங்களுடைய செல்வங்களை தங்களுடைய பொருளாதாரத்தை சொத்துக்களை என்ன பண்றாங்க சொன்னா வக்ஃபாக ஆக்கியிருக்கிறான் அந்த வக்ஃபு சொத்துக்களை பொறுத்த வரைக்கும் யாரும் அதை விற்கக்கூடாது யாரும் அதை வாங்கக்கூடாது அது வக்ஃபு வாரியத்தின் மூலமாக நிர்வகிக்கப்பட்டு ஏழைகளாக இருக்கக்கூடிய மக்கள் பல்வேறு வகைகளில் பயன்பெற வேண்டும் என்பதற்காகத்தான் பாதையில் கொடுத்த சொத்துக்கள் அதை மூலமாக இன்றைக்கு அரசாங்கம் பராமரித்து வருகின்றது இதற்கு முன்னால் இரண்டு முறை திருத்த சட்டங்கள் திருத்தப்பட்டிருக்கு அப்போதெல்லாம் எதிர்ப்பை சந்திக்காத இந்த சட்டம் இன்றைக்கு எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை என்னவென்று சொன்னால் பாஜக அரசாங்கம் கொண்டு வந்திருக்குது பாஜக அரசாங்கம் எந்த சட்டத்தை கொண்டு வந்தாலும் முஸ்லிம் சமூகம் எதிர்க்க வேண்டும் அந்த ஒரு விஷயம் மட்டும் கிடையாது ஒரு உண்மை பாஜக அரசாங்கம் முஸ்லீம்களுக்கு ஆதரவாக கூட பாஜக கொண்டு வரது கிடையாது அதுல இருக்கக்கூடிய அம்சங்களை நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஏராளமான பாரதூரமான விஷயங்கள் அதையெல்லாம் இன்றைக்கு பேசுவதற்கு இந்த ஜுமான் நேரம் பத்தாது உதாரணமாக நம்ம ஒரு சில விஷயங்களை மட்டும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னா இதனுடைய அடிப்படை அம்சங்களையே தகர்க்கக்கூடிய அளவிற்கு நாற்பதுக்கும் மேற்பட்ட திருத்தங்கள் நாம் என்ற பெயர்ல நாற்பது அம்சங்களை நீக்குகின்றார்கள் நாற்பது அம்சங்களை சேர்க்கிறாங்க எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாலும் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா இந்த வக்ஃபாரியத்தினுடைய முதன்மை செயலாளர் சிஇஓ என்று சொல்லுவாங்க அவர்களை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்கள் தான் இருக்கணும் ஏன்னு சொன்னா முஸ்லிம்களுக்கான சொத்து பயன்பெறக்கூடியது முஸ்லிம் சமூகம் அப்ப முஸ்லிமாக இருக்கக்கூடியவர் அதை சிஇஓவாக இருந்தால் தான் அதனுடைய சாதக பாதங்கள் தெரியும் என்ற அடிப்படையில் இத்தனை காலங்களாக முஸ்லிம்கள் தான் இருந்திருக்கின்றார்கள் அதை இன்றைக்கு இந்த பாஜக அரசை எப்படி மாத்துறாங்கன்னு சொன்னா அந்த முதன்மை செயலாளராக ஒரு முஸ்லீம் அல்லாதவரும் வரலாம் இவங்க கொண்டு வரக்கூடிய முஸ்லீம் அல்லாதவர் எப்படிப்பட்ட ஒரு சிந்தனைக்கு யோசிச்சு பார்த்துக்கணும் அப்படிப்பட்ட மக்களும் வரலாம் அது மாதிரி அதனுடைய நிர்வாகத்தில் ஒவ்வொரு நிர்வாகத்திலும் இரண்டு மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் வரலாம் முஸ்லீம் அல்லாதவங்களும் வரலாம் அது மாதிரி வஃனுடைய சொத்துக்களை யாராவது ஆக்கிரமிச்சு வச்சிருந்தாங்க சட்டத்திற்கு புறம்பாக ஆக்கிரமிச்சு வச்சிருந்தாங்க பழைய சட்டத்தின்படி இரண்டு ஆண்டுகள் தடுங்காவல் சிறை தண்டனை இருந்துச்சு இவங்க இந்த சட்ட திருத்தத்தின் மூலமாக இரண்டு ஆண்டு கடுங்காவல் தண்டனை எல்லாம் கிடையாது என்று நீக்குகின்றார்கள் ஏன் ஆக்கிரமித்து இருக்கிறது யாரெல்லாம் ஆக்கிரமிச்சிருக்கிறா அம்பானி அதானி போன்ற கார்பரேட் முதலியர்கள் ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க மோடியினுடைய நண்பர்களா இருக்கிற ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க இப்படி ஆக்கிரமிச்சிருக்கூடிய சூழ்நிலையில ஆக்கிரமிப்பாளர்கள் தண்டனைக்கு உட்படுத்தப்பட மாட்டாங்க ஒரு குறிப்பிட்ட வருடங்கள் அவங்களுக்கு சொந்தமானது எல்லா அதிகாரத்தையும் தூக்கி யார்கிட்ட மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட கொடுக்கறாங்க மாவட்ட ஆட்சியாளர் நினைச்சாங்க சொன்னா ஒரு கையெழுத்து போடுவதன் மூலமாக இந்த சொத்து யாருக்கு உரியது முஸ்லிம்களுக்கு உரியதா அல்லது வேறு யாருக்கும் உரியதான்றத மாவட்ட ஆட்சியாளர் கையெழுத்து போட்டா போதும் இங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியன் மாதிரி உத்தரப்பிரதேசம் இருக்க மாட்டாங்க உத்தரவாதம் இருக்க மாட்டாங்க அந்த நிலை யோசிச்சு பாக்கணுமா இல்லையா அப்ப இன்றைக்கு பாபர் மசூதியை தொண்ணூத்தி ரெண்டுல இடிச்சாங்க நாம பல வருடங்களாக அதற்காக வேண்டி களம் கொண்டோம் அல்லாவுடைய இறை இல்லத்தை நாங்கள் இழந்து விட மாட்டோம் என்று இந்த நாட்டினுடைய வரம்புகளுக்கு உட்பட்டு நாம் போராடினோம் பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு நாம அந்த இறை இல்லத்தை இழந்திருக்கிறோம் அது அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறார் அது ஒரு விஷயம் ஒருவேளை இந்த வக்பு திருத்த சட்டம் வந்தது என்று சொன்னால் இத்தனை வருடங்கள் போராட வேண்டிய அவசியம் கிடையாது பாப மசூதிக்கு நாம் சந்தித்த எந்த இன்னலும் பட வேண்டிய அவசியமே இல்லை நாம் அமைதியா உட்கார்ந்துக்கலாம் ஒரு சட்டத்தை போட்டு மாவட்ட ஆட்சியோட கையெழுத்தை போட்டு இருக்கின்ற பள்ளிவாசல் யாருக்கு சொந்தம் ஒவ்வொன்றா தோண்ட ஆரம்பிப்போம் அப்படி ஆரம்பிக்கும் போது இந்த பள்ளிவாசல் வப்புக்கு சொந்தமானது கிடையாது இவருக்கு தான் சொந்தம் என்று சொல்வதற்குரிய ஏராளமான பாதகங்கள் இன்றைக்கு இருக்கின்றது ஆனால் முஸ்லிம் சமூகத்திலே பெரும்பாலான மக்கள் என்ன நினைக்கிறாங்க நாம் அமைதியா இருந்தா போதுமானது தமிழகத்தில் நமக்கு எந்த பாதிப்பும் இல்லையே நாம் ஐந்து நேரம் தொழுகிறோம் முஸ்லிம்களா அமைதியா வாழ்க்கை நடத்திட்டு போகலாம் என்ற எண்ணத்தோடு இருக்கிறாங்க ஆனால் நாம் அமைதியான முறையில் சாப்பிட்டு கொண்டு தொழுதுட்டு முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிக்க கூட விட மாட்டாங்க அப்படிப்பட்ட பாதகம் இந்த சட்டத்துல இருக்குது இந்த சட்டம் வந்ததுன்னு சொன்னா முடியாத அளவுக்கு இன்றைக்கு பள்ளிவாசல்களை பப்புக்கு சொந்தமான இடங்களை இன்றைக்கு ஆக்குவதற்கு தயாராக காத்து கொண்டிருக்கிறார்கள் அதற்காகத்தான் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க நாம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா அல்லாஹோடைய பாதையில ஏன்னா அல்லாஹோடைய சொத்துக்களா இருக்கு இதெல்லாம் யாருக்கு சொந்தமான சொத்து கிடையாது ரசூல்லா சொல்லி காமிச்சிருக்கிறாங்க ஒருவர் தன்னுடைய சொத்திற்காக வேண்டி ஒரு போராட்டம் நடத்தி அந்த போராட்டத்தில் போராடி அவர் மரணத்து விட்டார் என்று சொன்னால் அதற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு பரிசு ஷஹீதினுடைய அந்தஸ்து போர்க்களத்துக்கு போய் எதிரிகளை சந்தித்து போரிட்டு ரத்தம் சிந்தி ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய ஷஹீத் அந்தஸ்தை அல்லாஹ் யாருக்கு கொடுக்கிறான்னு சொன்னா சொத்தை மீட்டுவதற்காக வேண்டி போராடக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் அப்படின்னு சொன்னா நம்முடைய சொத்துக்காக போராடும் சொன்னா அல்லாஹ்வுடைய சொத்துக்கள் இன்றைக்கு அனாமத்துகளாக போகக்கூடிய நிலைக்கு இந்த விஷயம் வந்திருக்கின்றது அதற்கு எதிராக நாம் போராட்டங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம் சட்டமாக்கண பிறகு போராடுவதில் ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா என்ற கேள்வி இன்றைக்கு நிறைய முஸ்லிம்கள் கேட்கிறாங்க விவரம் தெரியாம சட்டமாக்குன பிறகும் கூட நாம் தன்னெழுச்சியாக போராட்டங்களை சந்தித்தோம் என்று சொன்னால் மக்களுடைய எழுச்சிக்கும் பின்னால் இந்த சட்டங்கள் எல்லாம் ஒன்றுமே கிடையாது போராட்டங்கள் நடத்தினோம் நாம் நடத்திய போராட்டங்கள் சிஏஓக்கு எதிராக இருந்தாலும் கூட உண்மையில் நம்முடைய போராட்டம் என்ஆர்சிக்கு எதிராக என்பிஆருக்கு எதிராக ஏன் சொன்னா சிஏன் மூலமாக அதிகமான பாதிப்பு கிடையாது என்ஆர்சி என்பிஆர் மூலமாக அதிகமான பாதிப்பு அதனால தான் நாம் போராட்டங்களை சந்தித்தோம் சட்டவாக்கிய பிறகும் கூட இன்றைக்கு பல்வேறு மாநிலங்கள்ல அமல்படுத்தாமல் இருக்கிறதுக்கான காரணம் மக்களுடைய போராட்டங்கள் மட்டும்தான் எந்த கட்சியும் சொந்தம் கொண்டாட முடியாது போராட்டங்களுக்கு போராட்டங்களுக்குத்தான் அரசாங்கங்கள் அடிபணியுமே தவிர வேறு எதுக்கும் அடிபணியாது அப்படிப்பட்ட சூழ்நிலையில விவசாயிகளுடைய போராட்டத்தை சொல்லலாம் இப்படி இன்றைக்கு இந்த கருப்பு சட்டத்திற்கு எதிராக நாம் தன்னெழுச்சியான தொடர்ச்சியான போராட்டங்களை நாம் கலந்து கொள்ள வேண்டிய பங்கெடுக்க வேண்டிய ஒரு கால சூழ்நிலை நாம தள்ளப்பட்டிருக்கிறோம் நமக்கு அதனால எந்த பாதிப்பும் கிடையாது அதனால நாம் இருந்து கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணம் ஒரு முஸ்லீமுக்கு இருக்க முடியாது சோனத்தை எதிர்பார்த்து நாம வாழ்கின்றோம் என்று சொன்னால் இந்த விஷயத்தில் நாம் அதிகம் அதிகமாக சிஏஓ என்ஆர்சியை விட அதிகமான பாதிப்பு இந்த வக்பு சட்டத்தில் இருக்கின்றதை உணர்ந்து தொடர்ச்சியான போராட்டங்களில் நாம் எந்த சூழ்நிலையிலும் கலந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும் அதனுடைய ஒரு பங்காக நாளை மாலை நான்கு மணி அளவில் நம்முடைய சார்பாக கவர்னர் மாளிகை முற்றுகை என்ற ஒரு போராட்டத்தை நாம் அறிவிப்பு செய்திருக்கிறோம் சைதாப்பேட்டை ஆட்சிக்கு அருகில் பனகல் மாளிகையில் வைத்து நடைபெற இருக்கின்றது கொஞ்சம் முன்கூட்டியே எல்லா மக்களும் வந்துருங்க நாம் மட்டும் கலந்து கொண்டால் போதும் என்ற எண்ணம் இல்லாமல் நமக்கு தெரிந்த மக்கள் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ இருக்கக்கூடிய இந்த நேரத்தை பயன்படுத்தி அவரிடத்திலே இந்த எல்லாம் எடுத்து சொல்லி எல்லா மக்களையும் அழைத்து வருவதற்கான அவர்களாக நாம் மாற வேண்டும் நம்முடைய கிளை சார்பாக ஏராளமான வாகனங்கள் ஏற்பாடு செய்யறாங்க வரக்கூடிய மக்கள் உங்களுடைய பெயர்கள் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லாரையும் நம்ம கூட்டு போறதுக்கு வசதியா இருக்கும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா நேரத்துக்கு வந்துருங்க ஏன்னு சொன்னா நாம பல்வேறு இடங்களை மாத்தி மாத்தி கொடுத்தாங்க காவல்துறை நாங்க இத கவர்னர் மாளிகை முற்றுகையாவது அறிவிச்சிருக்கிறோம் அந்த இடத்தில்தான் கூடுவோம் என்று நம்ம சொல்லியிருக்கிறோம் அந்த இடம் என்பது அதிகமான டிராபிக் இருக்கக்கூடிய இடம் அதனால வரக்கூடிய மக்கள் சிறிது நேரம் முன்கூட்டியே வந்துவிடுமாறு கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறோம் அஸ்லாம் வலைக்கும் ஒரு அஹமத்துல்லாஹி ஓ பரக்காத்தும்